உலக தமிழர்கள் அனைவருக்கும் வணக்கம். சேராங்கொட்டை குழித்தைலம். இப்போ சேராங்கொட்டை குழித்தைலம் வந்து இதில் ரெடி பண்ணி உள்ளே வச்சுருக்கு. இப்போ வந்து நெருப்பெல்லாம் எடுத்துகிட்டு ஒரு 3 மணி நேரம் பக்கம் வச்சாச்சு, போதும், அவ்வளோதான். இதுக்கு மேலே வச்சோம் அப்படின்னா தைலம் பூரா நெருப்பே குடிச்சிடும். சேராங்கொட்டை குழித்தைலம். இப்போ இந்த குழித்தைலத்தை இந்த பாத்திரத்தை, இந்த மாதிரி பாத்திரத்தை எடுத்து உள்ளே கீழே ஒரு ஓட்டை போட்டு 2 ஆணியை சொருகி அதுக்கு மேலே சேராங்கொட்டையை வச்சு மேலே வச்சு சுண்ணாம்பு கவசம் பண்ணி சீலைமண் பண்ணணும். இப்போ சீலைமண் பண்ணது வந்து உள்ளே எல்லாமே உள்ளே இப்போ எரிஞ்சிருச்சு, எரிஞ்சு புகையாயிடுச்சு. இப்போ சீலைமண் பண்ணோன்னா அந்த மாதிரி தூக்கி உள்ளே வச்சு லைட்டாக குழி தோண்டி அதுக்குள்ளே சில்லுன்னு ஒரு பாத்திரம் வச்சு அதுக்கு மேலே அதை வச்சு அப்படியே சீலைமண் கீழே ஊற நல்லா மொழுகி மேலே நெருப்பு வச்சோம் அப்படின்னா குழித்தலை இறங்கிடும். நன்றி, வணக்கம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.